Hi, welcome to rithviknaturescare. நம்ம சூப்பரான முருங்கைக்காய் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். முருங்கைக்காய் வந்து நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி கூட்டு வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 7லேருந்து 8 முருங்கைக்காய் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து முருங்கைக்காய் சீசன் போல் முருங்கைக்காய் வந்து நிறைய கிடைக்கிது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது இந்த எண்ணெயிலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம அது கூட ஊற்ற போகிறோம் முருங்கைக்காய் கூட. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் செய்கிற குவான்டிட்டி அளவுக்கு வந்து அதிகப்படுத்திக்கலாம் அதை. இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், பட் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அந்த முருங்கைக்காய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முருங்கைக்காய் கூட ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து ஊற்றலை. இப்போ இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் ஆகும் முருங்கைக்காய் வேகிறதுக்கு.
இதில் உப்பு காரம் எல்லாமே நம்ம போட்டுட்டோம். முருங்கைக்காய் வெந்தால் மட்டும் ஓகே. இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம முருங்கைக்காய் செய்யும்போது அந்த முருங்கைக்காய்க்குள்ளாரையும் இந்த காரம் உப்பு எல்லாமே வந்து இறங்கியிருக்கும். இந்த போட்டிருக்கிற இந்த பூண்டு தேங்காய் எல்லாத்தோட எசன்ஸும் வந்து இந்த முருங்கைக்காயில் இறங்கியிருக்கும். ஸோ சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கூட்டு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா கொஞ்சம் முன்னாடி இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பொரியல் கம் கூட்டு அந்த மாதிரி இருக்கும். சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம முருங்கைக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.